வணக்கம் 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 and welcome to Chandru Properties. மக்களை, நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா விவசாயம் பண்ணுறதுக்குலாம் இந்த இடத்த நீங்கள் அருமையாக பயன்படுத்திக்கலாம். நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, பச்சை பசேன்னு இருக்குது சுற்றியுமே. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு போர் இருக்குதுங்க. அது போக எந்த ஒரு இபி சர்வீஸும் இல்லை, போர் மட்டும் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இபி லைன் எடுத்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த அப்படியே பயன்படுத்திக்கலாம். பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாய பூமி தான். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு மாவட்டம் வரையே பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. இந்த மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த போரும் இருக்குங்க இந்த இடத்துல. நீர்வளம் உள்ள ஒரு ஏரியா தான். உங்களுக்கு சுற்றியும் பார்த்தாவே தெரியும், பச்சை பசேன்னு இருக்குது. ரேட்டு இன்னும் குறைய உட்காந்து பேசிக்கலாம் ஒட்டுக்கா வாங்குறப்ப. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்தா சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே செம்மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பற்றின தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.